ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பத்தையே நமக ராமபத்ரன் என்றும் ராமச்சந்திரன் என்றும் அழைக்கப்படும் ராமனை ரகுகுலத்தின் தலைவனை உலகிற்கே நாதனை சீத்தையின் பத்தியை போற்றி வணங்குகிறேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா ஆரும் போன அத்தியாயத்துல ராமர் கபந்தன வதம் பண்ணிட்டு அவன் சொன்னபடி பம்பை ஏரிக்கரையை ஒட்டி இருக்கிற ருஷியமுக பர்வதத்தை தேடி லக்ஷ்மணனோட நடந்தாருன்னு பார்த்தோம் இல்லையா ஒரு வழியா அவங்க அந்த அழகான ஏரியோட மேற்கு கரைக்கு வந்து சேர்ந்தாங்க அந்த ஏரியில் ஏராளமான தாமரை பூக்கள் மலர்ந்திருந்தது சுத்து வட்டாரம் எல்லாமே ஏராளமான பூ மரங்கள் சூழ்ந்து ரொம்ப அழகா இருந்தது அங்க அவங்க ஒரு கண்ணை கவர்ற பூந்தோட்டத்துக்கு நடுவுல ஒரு குடில பார்த்தாங்க கபந்தன் சொன்ன சபரியோட குடில் தான் அது உடனே அந்த குடிலுக்கு பக்கத்துல போனாங்க அங்க ரொம்பவும் வயசான கிழவியா அந்த சபரிங்கிற தபஸ்வினி இருந்தா ராமர பார்த்ததும் கைய கூப்பிக்கிட்டே எழுந்து வந்தா ராம லக்ஷ்மணர்களோட பாதங்கள்ல விழுந்து வணங்கினா கால கழுவி குடிக்கவும் தண்ணி கொடுத்து உபச்சாரம் பண்ணினா ராமர் அவகிட்ட அம்மா நீங்க உங்களோட குருவுக்கு பண்ணின சேவையோட பலனா உங்களுக்கு மனக்கட்டுப்பாடும் மன அமைதியும் கிடைச்சு சுகமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு ராமா தேவர்களையும் விட மேலான உன்ன தரிசிச்ச இந்த நிமிஷத்துல தான் எனக்கு நான் பண்ணின தவத்தோட பலனும் என் குருவோட அருளும் கிடைச்சிடுச்சு உன்னோட கடாட்சத்தால இனி நான் அழிவே இல்லாத மேல்லோகத்துக்கு போய் சேர்ந்துருவேன் அப்படின்னு சொன்னாங்க சபரி அவங்க தொடர்ந்து ராமா நீ சித்திரக்கூடத்தில் வாசம் பண்ணின சமயத்துல தான் மேல் லோகத்திலிருந்து வாகனம் ஒன்னு வந்து இங்க இருந்து தவம் பண்ணிக்கிட்டு இருந்த மாதங்க முனிவரோட சீடர்களையெல்லாம் கூட்டிக்கிட்டு போச்சு அவங்க என்கிட்ட நீ செஞ்ச புண்ணியத்தோட பலனா ராமர் தன் தம்பியோட இங்க ஒரு நாள் வருவாரு நீ அவரை வரவேத்து உபசரிக்கணும் அவரை தரிசித்தப்பறம் நீயும் மேல் லோகத்துக்கு வந்து சேர்ந்துடலாம் அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க ராமா உனக்காக நான் இந்த பம்பை கரையில விளையிற பல சுவையான காட்டு பழங்களையும் கிழங்குகளையும் சேகரிச்சு வச்சிருக்கேன் நீ தயவு பண்ணி அதை சாப்பிட்டு பசி ஆறணும் ராமலட்சுமணர்களும் சந்தோஷத்தோடு அவங்க தந்ததை சாப்பிட்டாங்க அப்புறம் ராமர் கபந்தன்கிற ராட்சசன் உங்கள பத்தியும் இந்த ஆசிரமத்த பத்தியும் என்கிட்ட ரொம்பவே உயர்வா சொன்னான் இந்த ஆசிரமத்த எனக்கு சுத்தி காட்டுவீங்களாமா அப்படின்னு ராமர் கேட்டார் அவங்களும் சந்தோஷத்தோட அவரை கூட்டிக்கிட்டு இதோ இந்த இடத்துல தான் மாதங்க முனிவரோட சீடர்கள் ஹோம குண்டம் அமைச்சு ஹோமம் பண்ணுவாங்க நீராடினதுக்கப்புறம் அவங்க அவங்களோட மர உரிகளை இந்த மரக்கிளையில் உலர்த்துவாங்க நீல தாமர மாதிரி பல மலர்களையும் பறிச்சு கொடுத்து கடவுளை வழிபடுவாங்க அவங்க தொடுத்த மாலைகள் என்னிக்குமே வாடாம அப்படியே இருக்கும் பாரு அப்படின்னு எல்லாம் காமிச்சா ராமா நீயும் வந்தாச்சு நானும் உன்ன தரிசனம் பண்ணியாச்சு இனி நான் கிளம்பி என் குருமார்கள் இருக்கிற அதையும் மேல் லோகத்துக்கு நீ எனக்கு விடை தரணும் அப்படின்னு ராமர்கிட்ட அவங்க வேண்டிக்கிட்டாங்க ராமரும் அம்மா உங்க உபச்சாரங்களால நான் ரொம்பவே திருப்தியானேன் நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாரு சபரி தான் உடம்ப நெருப்புக்கு அர்ப்பணிச்சுட்டு ஒளி வடிவமா ஆகாசத்துல எழும்பி மேல் லோகத்துக்கு போய் சேர்ந்தாங்க சரி லக்ஷ்மணா நாம இனிமே ருஷ்யமுக பருவதத்துக்கு சுக்ரீவனை தேடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமர் லக்ஷ்மணனோட இருந்து கிளம்புறாரு அவங்க பம்பா ஏறிக்கற வழியா தொடர்ந்து நடக்கிறாங்க அந்த சுற்றுப்புறமே ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது ஏராளமான பூ மரங்கள் பழமரங்கள் தாமரைகள் பூத்து குலுங்குற பம்பை ஏறி ஏராளமான பசுமை குளிர்ந்த காத்து பறவைகளோட பாட்டொலி அன்ன பறவைகள் இப்படி எங்க பார்த்தாலும் இயற்கையோட அழகு கொட்டி கிடந்தது அதையெல்லாம் பார்க்குறப்போ ராமருக்கு சீத்தையோட நினப்பு ரொம்பவே வந்தது அவர் மனசு வேதனைப்பட ஆரம்பிச்சுது அவங்க சித்திரக்கூடத்தில் வசிச்சப்பவும் சரி சமீபத்தில் பஞ்சவடியில் வசிச்சப்பவும் சரி அவங்க இருந்த சுற்றுப்புறம் எல்லாமே ரொம்ப அழகா இருந்த இடங்கள் தானே சீத்தைக்கோ இந்த மாதிரி சூழல்னா ரொம்ப பிடிக்கும் சீத்தையும் இந்த மாதிரி வனப்பகுதிகளில் கைய கோத்து நடந்து சிரிச்சு பேசிக்கிட்டே போறது வழக்கம் அந்த ஞாபகம் எல்லாம் ராமருக்கு வந்து அவருக்குள்ள சோகத்தை பழையபடியும் எழுப்பிடுச்சு ரெண்டு பேரும் ருஷியமுக பர்வதம் இருந்த திசையில நடந்தாங்க இப்படியா வால்மீகி ராமாயணத்தோட ஆரண்ய காண்டம் முடியுது குழந்தைங்களா இனி அடுத்த வாரம் நாம கிஷ்கிந்தா காண்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன் குழந்தைங்களா உங்களில் சில பேர் ஏற்கனவே சபரியோட பக்தியை பற்றி கதைகளில் கேள்விப்பட்டிருப்பீங்க அதாவது ரொம்ப வருஷமாக சபரி தினம் பழங்களை பறித்து வச்சு ராமர் வராரா வராறான்னு ஆவலோட வாசலையே பார்த்துட்ருப்பாங்க அப்படி ஒரு நாள் கடைசியில் ராமர் வந்து சேர்ந்துடுறாரு அவருக்கு தான் சாப்பிட கொடுக்கறது புளிப்பு கிளிப்பு இல்லாம இனிப்பான பழமாத்தான் தான் இருக்கணும்னு நினைச்சு அவங்க தான் பறிச்சு வச்சிருந்த பழங்களை ஒவ்வொன்றா கடிச்சு பார்த்து அது புளிப்பு இல்லைன்னு அப்புறம் அந்த எச்சில் பழத்தையே ராமருக்கு கொடுத்தாங்க ராமரும் ஐயா எச்சில்னு அறுவறுப்பு படாம அவங்களோட அந்த தூய்மையான பக்தியில சந்தோஷப்பட்டு அப்படியே வாங்கி சாப்பிட்டார்ன்னெல்லாம் கதை உண்டு ஆனா வால்மீகி ராமாயணத்துலயோ ராம் சரித் மானஸ்லேயோ அப்படி எதுவும் சொல்லல பத்ம புராணத்துல அப்படி சொல்லி இருக்குன்னு சொல்றாங்க அப்புறம் எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது தண்டகாரண்யத்துல அடர்ந்த காட்டுக்குள்ள எங்கேயோ வசிக்கிற பல முனிவர்களுக்கும் சபரிக்கும் ராமரோட தெய்வீக மகிமை பத்தி எல்லாம் எப்படி தெரிஞ்சது ராமர் சித்திரக்கூடத்தில் வசிக்கும்போது இங்க இருந்த முனிவர்கள் வானுலகம் போனாங்கன்னு அவங்க சொன்னாங்க அவங்களுக்கு ராமர் சித்திரக்கூடத்தில் தங்கி இருந்தாருன்னு எப்படி தெரியும் நான் இதை பற்றி வருது தாத்தா கிட்டே கேட்டேன் அவர் சொன்ன தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன் பொதுவா துறவிகள்ல ரெண்டு வகை உண்டாம் பகூதக் குட்டீச்சக் அப்படின்னு ரெண்டு விதம் உண்டுன்னு ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவாராம் பகூதக் அப்படின்னா பல தண்ணீர்னு அர்த்தம் அதாவது சந்நியாசிகள் ஒரு இடத்துலயே ரொம்ப நாள் தங்கி இருக்க மாட்டாங்க அப்படி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அங்க கூட இருக்கிறவங்க மேல பற்று பாசம் பந்தம் எல்லாம் வந்துடும் அவங்க எல்லாத்தையும் திறந்தவங்க ஆனதுனால எந்த மாதிரி பந்தத்திலையும் தான் அவங்க ஊர் ஊரா ஆசிரமம் ஆசிரமமாக மாறி மாறி போய்கிட்டே இருப்பாங்க பல புனிதமான இடங்களுக்கு யாத்திரை போவாங்க புண்ணிய நதிகளில் குளிப்பாங்க அதுதான் பகுதக் அவங்கள பரிவிராஜக சந்நியாசிகள் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி ஊர் ஊரா சுற்றுற ஆசையும் அவசியமும் தீர்ந்தப்புறமா அவங்க ஒரு இடத்துல நிரந்தரமா குடிசை போட்டுட்டு தங்கி தீவிரமா தவம் பண்ணி பகவான் அடையிற முயற்சியில மூழ்கிடுவாங்க அப்படி குடிசையில தங்கிடுற தான் குட்டீச்சக் ஊர் ஊரா சுத்துற சன்னியாசிகளுக்கு அங்கங்க நாட்டு நடப்பெல்லாம் என்னன்னு தெரிய வரும் அவங்க வேற வேற இடத்துக்கு போறப்போ அவங்களுக்கு தெரிய வந்த நடப்புகளை பத்தி மத்தவங்க கிட்ட சொல்லுவாங்க அப்படி அவங்க ராமர் எப்பேற்பட்ட பராக்கிரமசாலி தெய்வீக குணங்கள் கொண்டவர் அவர் எப்படித்தான் அப்பா தந்த வாக்க காப்பாத்துறதுக்காக தன் நாட்டையே திறந்துட்டு காட்டுக்கு வந்தாரு எப்படி பயங்கரமான ராட்சசர்களை ஒண்டி போரிட்டு போரிட்டு ஜெயிச்சாருங்கிற எல்லாம் கேள்விப்பட்டு அவங்க போற ஆசிரமங்கள்ல தங்கி இருக்கிறவங்க கிட்ட சொல்லுவாங்களா இருக்கும் அப்படித்தான் ராமரோட மகிமை காட்டில் இருக்கிறவங்களுக்கும் தெரிய வந்திருக்கும்னு யூகிக்கலாம் அப்புறம் இன்னொன்னும் இருக்கு அது ரிஷிகளோட தவ வலிமை அந்த தவ சக்தியினால அவங்க அவங்களோட ஞான திருஷ்டியை உபயோகிச்சு பலதையும் தெரிஞ்சுப்பாங்க அப்படித்தான் பல ரிஷிகளுக்கும் பகவான் விஷ்ணு தான் ராவணனை அழிக்கிற நோக்கத்தோட ராமனா மனுஷ அவதாரம் எடுத்து வந்திருக்காருன்னு தெரிஞ்சிருக்கும் ஒரு அவதார புருஷனை கண்ணால காண்றது அந்த பகவானையே தரிசிக்கிறதுக்கு சமானம் அப்படின்னு ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார் அதே சமயம் எல்லாராலையும் அவதார புருஷர்களை அடையாளம் தெரிஞ்சுக்க முடியாதுன்னு அவர் சொல்லுவார் ரொம்ப ரொம்ப நல்ல குணம் உள்ளவங்களுக்கும் தவசக்தி இருக்கிறவங்களுக்கும் எளிமையும் பணிவும் உள்ளவங்களுக்கும் தான் மகாத்மாக்களையும் அவதார புருஷர்களையும் எளிதாக அடையாளம் கண்டுக்க முடியும் அவங்கள சரணடையவும் முடியும் அதனால கிடைக்கிற புண்ணியமும் நன்மையும் ரொம்பவே அசாதாரணமானது அயோக்கியர்களுக்கும் பொல்லாதவங்களுக்கும் மகாத்மாக்களையும் அவதார புருஷர்களையும் அடையாளம் காணவோ அவங்கள ஒத்துக்கவோ மரியாதை செய்யவோ வராது அவங்கள பத்தி ஏளனமா பேசுவாங்க மட்டம் தட்டுவாங்க இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி அவதூறு பேசுவாங்க இதுவரைக்கும் நாம கேட்டுட்டு வந்திருக்கிற ராமாயண கதையில பாருங்களேன் ரொம்ப நல்ல குணம் படைச்ச வேடர்களோட தலைவனான குஹனுக்கு ராமர் மேல எப்பேற்பட்ட ஒரு மதிப்பும் மரியாதையும் இருந்தது பரத்வாஜ முனிவருக்கு ராமர் ஒரு அவதார புருஷர்னு தெரிஞ்சிருந்தது தேவேந்திரனே நேர்ல வந்து சரபங்க முனிவரை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போக வந்த போதும் அவர் மறுத்துட்டு ராமரை தரிசித்தப்புறந்தான் மேல் லோகத்துக்கு வருவேன்னு புடிவாதமா இருந்தாரே ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருந்தது ராமரை தரிசிக்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியம்னு அதே மாதிரி தான் சுதீக்ஷண முனிவரும் ராமரோட வருகைக்காக காத்திருந்தார் இல்லையா அகஸ்திய முனிவருக்கும் ராமரோட மகிமை தெரிஞ்சிருந்தது அதனால தானே அவர் கர ராமர் வதைக்கிறதுக்கு வசதியா முன்னாடியே அவருக்கு பல திவ்யாஸ்திரங்களை பரிசா கொடுத்து அனுப்பினாரு ஆனால் நீங்கள் சூர்பனக கரன் தூஷணன் ராவணன் மாதிரி பொல்லாத ராட்சசங்களை பாருங்க அவங்க யாருக்குமே ராமரோட தன்மை தெரியவே இல்லை ராமர் ஏதோ சாமானிய மனுஷன்தான் அவனால தங்கள ஒன்னும் பண்ண முடியாதுங்கிற தான் இருந்தாங்க ஆனா ராட்சசனான மாரீச்சன் கொஞ்சம் வித்தியாசம் அவன் ஏற்கனவே அனுபவப்பட்டிருந்ததால ராமர் சாமானியப்பட்ட ஒரு ஆள் இல்லைன்னு நல்லா தெரிஞ்சிருந்தது அவனுக்கு ராமர் மேல பயமும் மரியாதையும் இருந்தது ஆனா பக்தி இல்ல அவன் ராவணன் கையால சாகிறத விட ராமர் கையால சாகிறது மேல்னு நினைச்சான் அப்படியே நடக்கவும் நடந்தது ராமரோட தெய்வீகத்தன்மைக்கு சாட்சியா நாம வேற சிலரையும் பார்க்குறோம் அவரால பல பேருக்கு சாப விமோச்சனம் தர முடிஞ்சது அவர் மூலமா சாப விமோச்சனம் யார் யார் அடைஞ்சாங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா குழந்தைங்களா யோசிச்சுட்டு அதை பத்தி உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்க அவங்க அது சரியானு சொல்லுவாங்க சரி இப்போ சபரியையே எடுத்துக்கிட்டா அவங்க யாரு அவங்க ஒரு காட்டுவாசியோ இல்ல வேடர் குலத்தில் பிறந்த ஒரு சாமானிய பொண்ணோ என்னவோ தான் அவங்களோட பாகியம் அவங்க மாதங்க முனிவருக்கும் அவரோட சீடர்களுக்கும் சேவகம் பண்ண முடிஞ்சுது அவங்க என்ன பண்ணிருப்பாங்க அந்த ஆசிரமத்தை பெருக்கி கூட்டி சுத்தமா வச்சிருந்திருப்பாங்க ஆசிரமத்துக்கு தேவையான விறகுகள் மற்ற சாமான்களை சேகரிச்சு தந்திருப்பாங்க அப்படி அதோட பலனா அவங்களுக்கு ராமரை பத்தி கேள்விப்பட முடிஞ்சது அவங்களோட நல்ல மனசு காரணமா அவங்களுக்கு ராமரோட தெய்வீக மகிமையை ஏத்துக்க முடிஞ்சுது முனிவர்கள் சொன்ன மாதிரி அவ அந்த ஆசிரமத்திலேயே தங்கி தவ வாழ்வு இருந்தாங்க ராமர் எப்படா வருவாருன்னு ஏக்கத்தோட காத்துட்டு இருந்தாங்க ராமரும் தம்பியோட வந்து சேர்ந்தாச்சு அவங்களுக்கு ரெண்டு பேரையும் பார்த்ததும் யாருன்னு எந்த சந்தேகமும் வரலையே பார்த்த உடனேயே ஓடி வந்து காலில் விழுந்துட்டாங்களே காரணம் பக்குவம் அடைஞ்சிருந்த அவங்களோட மனசுக்கு ராமரை பார்த்த உடனேயே தான் யாருக்காக இத்தனை காலம் ஏங்கி இருந்தோமோ அவர் வந்தாச்சுன்னு தெரிஞ்சு போச்சு ராமரை தரிசிச்சு அவருக்கு உபச்சாரம் பண்ணி சாப்பிட கொடுத்து அவரை கண்ணார தரிசிச்சு பேசி எல்லாம் பண்ணின உடனேயே அவங்களுக்கு பிறவி எடுத்த பலன் முடிவுக்கு வந்தாச்சு அதனால தான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார் அவதார புருஷர்கள் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்செடுத்துனா கண்டிப்பா அவங்கள நேர்ல பார்த்து தரிசனம் பண்ணிடணும் அப்படின்னு சரி யார் இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் உங்களில் யாருக்காவது தெரியுமா தெரிஞ்சா எனக்கு சொல்றீங்களா தெரியல அப்படின்னா வருது தாத்தாவா அவரை பத்தி ஒரு கதை எழுத வச்சிடலாமா என்ன குழந்தைங்களா உங்களுக்கெல்லாம் இந்த ராமாயண கதை பிடிச்சிருக்கு இல்லையா வாரம் வாரம் தொடர்ந்து கேக்குறீங்களோ இந்த கதைய பத்தி உங்க அப்பா அம்மா கிட்டயோ தாத்தா பாட்டி நண்பர்கள் கிட்டயோ பேசுவீங்களோ ஏதாவது சந்தேகம் கேட்பீங்களோ குழந்தைங்களோட சேர்ந்து இந்த கதையை தொடர்ந்து கேட்டுட்ருக்கிற பெற்றோர்களுக்கும் பெரியவங்களுக்கும் ஒரு வேண்டுகோள் இந்த தொடரை தொடர்பத்தின உங்கள் கருத்துக்கள் விமர்சனங்கள் ஆலோசனைகளை நீங்கள் எனக்கு தெரிவிச்சிங்கன்னா ரொம்பவும் உபயோகமாக இருக்கும் எனக்கு நீங்கள் சிட்டுக்குருவி பாட்காஸ்ட் அட் ஜிமெயில் டாட் காம் சிஹெச்ஐ டியு கேயூஆர்யூவிஐ பிஓடிசிஏஎஸ்டி சிட்டுக்குருவி பாட்காஸ்ட் அட் ஜிமெயில் டாட் காம் மூலமாகவோ டப்ளியூட்யூடபுள்யூ டாட் கதையோசை டாட் காம் மூலமாகவோ கருத்துக்களை தெரியப்படுத்துங்க உங்களுக்கோ உங்க குழந்தைங்களுக்கோ ஏதாவது குறிப்பாக சில கேள்விகளுக்கோ சந்தேகங்களுக்கோ பதில் கிடைச்சா நல்லா இருக்கும்னு தோணினா அதையும் எழுதுங்க இந்த ராமாயண தொடரை எழுதி தந்துட்டுருக்கிற எழுத்தாளர் பிகா அதான் வருது தாத்தா கிட்ட நான் அத கொடுத்து பதில் வாங்கித்தரேன் அத இந்த தொடரோட நடுவில் சமயம் கிடைக்கும்போது உங்களோட பகிர்ந்துக்கிறேன் நீங்க நன்கொடை கொடுத்து இந்த முயற்சியை ஊக்கப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா டபிள்யூ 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 டாட் கதையோசை டாட் காம் இணையதளம் மூலமா நன்கொடை அளிக்கலாம் சரி இனி அடுத்த வாரம் கதையை தொடரலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க